அம்முட்டி, இது யாரும்மா?
யாரு?
அம்முட்டி, இது யாரு?
ஒரு பேர் வை.
நம்ம வீட்டில் புது வரவு. அம்முட்டி, ஒரு பேர் வச்சிருமா, ப்ளீஸ்மா.
ஒரு பேர் வைமா. என்ன பேர்?
அம்முட்டி, ஒரு பேர் வை.
என்ன பேர் வைக்கணுமா?
ஒரு பேர் வச்சிருமா, பாவம்.
அமுக்காத, கழுத்து வலிக்கும்.
அம்முட்டி, ஆட்டுக்கு பேர் வச்சால வைமா.
இது பேர் என்ன?
அம்முட்டி, வைமா.
என்னம்மா?
அம்முட்டி, பேர் என்ன?
என்ன பேர்? ஒரு பேர் சொல்லு.
ஆ, குட்டி.
குட்டி இல்ல.
குட்டி யார் பேருமா?
குட்டி எங்க? ஏ, குட்டி எங்க?
இந்த நாய் குட்டினா குட்டியா? ஆ, சரி, அம்முக்குட்டி.
என் பேர் எப்படி?
அம்முட்டி, ஆச்சி பேர் என்னம்மா?
ஆச்சி பேர் என்ன? வேற அதையும் குட்டி, என்ன குட்டினா என்ன குட்டி? ஏய்.
ஆச்சி.
அம்முட்டி, பாப்பாட்ட விடு, விளையாடட்டும்.
இது இப்படி அழகா போட்டோ எடுத்து வைக்க மாதிரி இப்படி பிடிக்கல.
ஆ, அனிஷா, நீ ஒரு பேர் வச்சிருக்கியா?
வசுக்குட்டியே வைப்பா.
அப்படி ஒரு பேர் வைமா.
அப்படி இல்லை, அப்பா ஒரு போட்டோ எடுப்பான்.
அண்ணா, கொன்னு விட்டாலே.
அது படாத பாடு படுதப்பா.
அண்டி, இந்த ஒரு பாப்பா. ஏ அம்மா, அம்மா, அம்மா.
அந்த பாரு.
இங்க அப்படி உம்மா கொடுத்துரு, உம்மா கொடு, உம்மா கொடு. நீ கொடுத்துரு, உம்மா கொடு. உம்மா கொடுத்தாச்சு. ஏ, கொடுக்கட்டப்பா.
எப்பா, குக்காண்டா.
அப்படி பாப்பா ஒரு உம்மா கொடுக்க சொல்லு. கொடுத்துட்டாளோ?
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு.
ரெண்டும் வில்லியா தான் இருக்கு.
ஆமா.
இல்ல, அதுவும் ஜாலியா விளையாடுது.
அமுக்காத, அப்படி விடு, பாப்பா விளையாடு.
அவ குச்சி.
அம்முட்டி.
நீனு விளையாடு.
ஆமா, பாப்பாவோட மோசமா இருக்காள. ஏய் அம்மா.
வசுக்குட்டி, நேர் ஒரு பேர் வைமா.
ஒரு பேர் வைமா.
அது பேர் என்ன? இங்கிட்டு ராஜிட்டு பேரு.
அனிஷா, ஒரு பேர் வச்சிரேன். ஏதாவது ஒன்று. இவன் வந்து ஆண் குட்டி. அப்போ நீங்களும் ஒரு பேர் செலக்ட் பண்ணுங்க, என்ன?
இங்க வா, இங்க வா.
ஆமாம், கமெண்ட்ல சொல்லுங்க. அதில் பெஸ்ட்டாக வந்து நம்ம வச்சிருவோம்.
நீ ஒரு பேர், இந்த பாரு. எப்பல அது கழுத்து அண்ணா.
ஐயா.
ஐயோ,
அப்படி செத்துட்டு. ஐயோ, அண்ணா செத்துட்டு.
போச்சப்பா. என்ன?
பாப்பாட்ட, பாப்பா, பாப்பா பாரு, பாப்பா விளையாடியா. பாப்பாட்ட விடுமா?
நொந்து நூலா போயிட்டு.
பாப்பாட்ட விடு.
ஐ, வந்து கொஞ்சம்.
ஆ, இவ புச்சியில் பாப்பா என்ன பாரு. ஏய்.
அப்பா.
சவுண்டை பாருங்க.
பாப்பா, அப்படி விடு, அமுக்காத.
அம்மடி, நீ விடு.
வலிக்கும்.
அம்மணி, விடுமா, பாவம்.
கொண்டா.
அப்படி தம்பி.
இல்லங்க வா. கையை வச்சு பாரு.
அப்படி தம்பிட்ட.
அப்படி விட்டுட்டு நீ உட்காரு பக்கத்துல.
ஆ, பாப்பா விளையாடுவா.
நீனும் உட்கார்ந்து விளையாடு.
இவைய கடிக்க போறா வேற.
ம். பாப்பா, என்ன பேர் வைக்கலாம்? உட்கார்ந்து பாரு.
இப்போ அது யோசிக்குது.
என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேர் வைக்கலாம்?
விக்கியா?
குட்டி, குட்டிங்க.
நேரு, விக்கி, விக்கி.
சரி, அப்போ விக்கின்னு வச்சிருமா, அவ்வளோதான். ஏன்னா இது குட்டின்னு சொன்னா அது விக்கி மாதிரி எனக்கு கேட்டுச்சு.
ஏய், விக்கின்னு வைப்பமா? ஆ, விக்கி, விக்கி.
ஆ, சரி, விக்கி, விக்கி.
விக்கி, விக்கி.
நீ இப்படி கழுத்தை நெரிச்சா விக்கி விக்கி செத்துரும் அது. நீ விடு அதை கொஞ்ச நேரம்.
ஏய், கொஞ்சம் விடுமா.
பாவம்.
அது புதுசா இருந்தாலும் அப்படி குஞ்சு.
அம்மாட்டி, விக்கி சொல்லு.
விக்கியா? பேர் என்ன பேரு?
ஐயா, பொம்மையோட மோசமா பண்ணியாலே இவன்.
ஏய், இது பொம்மையோட மோசமாயிட்டப்பா. தம்பி, பாப்பா.